தமிழ்நாடு அரசு வேளாண்மை துறை மூலமாக விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை மாநில அரசு மற்றும் மத்திய அரசு நிதி உதவியோடு செயல்படுத்தி வருகிறது. கோயம்புத்தூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் இந்த ஆண்டு வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை மூலமாக 60 கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து நுண்ணீர் பாசனம், ட்ரிப் இரிகேஷன், ஸ்பிரிங்க்லர் இரிகேஷன் என்ற வகையில் விவசாயிகளுக்கு மானியம் ஒதுக்கீடு செய்து இன்றைக்கு அந்த பணிகளெல்லாம் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதுபோன்று பல்வேறு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதிலே இப்போது பெருவாரியான பயிர்கள் சாகுபடி போக சிறுதானியங்களை ஊக்குவிக்கக்கூடிய அளவிற்கு நேஷனல் ஃபுட் செக்யூரிட்டி மிஷன் என்று சொல்லக்கூடிய தேசிய உணவு பாதுகாப்பு இயக்கம் மத்திய அரசு மற்றும் மாநில அரசு இணைந்து செயல்படுத்தி வருகிறது. அந்த திட்டத்தினை கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய 12 ஊராட்சி ஒன்றியங்களுக்கும் உள்ள விவசாயிகளுக்கு எடுத்து செல்லக்கூடிய அளவில் இன்றும் நாளையும் அந்த சிறு தானிய விவசாயம் பற்றிய முக்கியத்துவத்தினை விவசாயிகளிடத்தில் தெரிவிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தக்கூடிய அளவிற்கு பிரச்சார வாகனங்கள், விழிப்புணர்வு வாகனங்கள் இன்றைக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இவர்கள் இன்றும் நாளையும் அனைத்து கிராமங்களிலும் இருக்கக்கூடிய விவசாயிகளை அணுகி அதனுடைய முக்கியத்துவத்தை சொல்லுவார்கள். அது மட்டுமல்ல, தொடர்ந்து வேளாண்மை துறை மூலமாக வேளாண் அலுவலர்கள், துணை இயக்குனர், உதவி இயக்குனர், வேளாண் அலுவலர்கள் அந்தந்த பகுதியிலே இருக்கின்றார்கள். அவர்கள் மூலமாகவும் இந்த விஷயங்கள் எடுத்து செல்லப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வாங்க, இப்படி வாங்க பிரதர். நீங்கள் அப்புறம் நீங்கள் போய் அடுத்த சரி சரி சரி. கேமரா உள்ளுக்குள்ள வருதுங்க. ஹலோ, கொஞ்சம் பின்னால் வாங்க.
குறைந்த மண்வளம் நீர்வளம் உள்ள இடங்களில் பயிர் சாகுபடி செய்யலாம். மானாவாரி சாகுபடிக்கு ஏற்றது. வளரக்கூடியது. நோய் தாக்குதல் மிகக் குறைவு. புரதச்சத்து, கால்சியம், பாஸ்பரஸ், இரும்புச்சத்து. சூடோமோனாஸ் கிலோவிற்கு 10 கிராம் என்ற அளவில் விதை நேர்த்தி செய்து.